சமீபத்துலலாம் நிறைய செய்திகள் அதிர்ச்சிக்குள்ளாக்குது. ஷட்டில் ஆடுகின்ற நபர்கள், இறக்கு பந்து விளாண்டுட்டு இருந்த நபர் அட்டாக் வந்து இறந்துட்டாரு, ஆட்டோ ஓட்டுன நபர் திடீர்னு அட்டாக் வந்து இறந்துட்டாரு, ஜிம்முக்கு போன நபர் இறந்துட்டாரு. எப்படி, ஏன் இப்படி நடக்குது? அதனால ஜிம்முக்கு போகாதீங்க, ஷட்டில் ஆடாதீங்க, ஆட்டோ ஓட்டாதீங்கன்னு சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. அப்போ எதையும் முறையாக செய்யும் பொழுது நிச்சயமாக உடல் நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நம்ம பார்க்க ஒரு விஷயத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறோம், அது இன்னொரு டைமென்ஷன்லையும் நம்ம பார்க்கணும். நிறைய நபர்கள் இது போன்ற ஒரு இதயம் பலகீனத்தினால மாரடைப்பினால் பாதிக்கப்படுகிற நபர்களுடைய வாழ்வியலை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது சரியான டைமுக்கு சாப்பிட்டு இருக்கிறாங்களா, ஒரு பதட்டம் இல்லாத சூழல்ல அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா, அவர்கள் உடலுக்கும் பயிற்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா, ப்ராப்பர் டைமுக்கு தூங்குறாங்களா, அந்த குடும்பத்துல சந்தோஷமான ஒரு வாழ்வியல் சூழல் அவங்க இருக்கிறாங்களான்னு கேட்டா எல்லாத்துக்குமே இல்லை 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 இல்லைன்றதுதான் பதிலா வந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம கவனம் செலுத்த வேண்டியது ஆட்டோ ஓட்டுறது இல்லையா, ஷட்டில் ஆடுறது இல்லையா, ஜிம்முக்கு போறது இல்லையான்றதை விட நாம் நிம்மதியாக உறங்குகின்றோமா, தினமும் ஒரு அரை மணி நேரமாவது உடலுக்கு பயிற்சிக்காக ஒதுக்குகின்றோமா, உண்ணுகின்ற உணவுகள் வெறும் பசிக்காக மட்டுமில்ல, உடல் ஆற்றலுக்காக நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள், இயற்கையான அற்புதமான புரதங்கள், முளைகட்டிய தானியங்கள் அவ்வப்பொழுது பயன்படுத்திட்டு இருக்கிறோமா, உண்ணுகின்ற உணவுகள்ல புளிப்பு காரத்தை அதிகம் பயன்படுத்தாம அவ்வப்பொழுது துவர்ப்பு சுவையும் எப்போதாவது கசப்பு சுவையும் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோமா, வந்த வியாதிகளை உடனடியா மருந்து மாத்திரை ஊசி போட்டு அமுக்காம அதற்கான காரணம் அறிந்து அவ்வப்பொழுது விரதம் இருந்து இயற்கையான நம்மளுடைய கை கை மருந்துகளால் அதை குணப்படுத்துகின்றோமா, அவசர சிகிச்சைக்கு மட்டும் ஒரு தற்காலிக கட்டுப்படுத்துற மருந்துகளை எடுத்து இயற்கையான வாழ்வியலுக்கு ஆயுஷ் மருந்துகள்ல கவனம் செலுத்துகின்றோமான்றதை நமக்கு நாமே கேள்வி கேட்டோம்னா திடீர் திடீர்னு வர்ற மாரடைப்புகளை நிச்சயமாக குறைக்க முடியும். இது வாழ்வியல் சார்ந்து, உணவு சார்ந்து, ஒரு உறக்கம் சார்ந்து, உடம்பினுடைய அந்த அமைதியற்ற ஒரு நிலையினால் ஏற்படுகின்ற பிரச்சனையை தவிர ஷட்டில் ஆடுறதுனாலயோ, ஜிம்முக்கு போறதுனாலயோ, ஸ்கூல் பேக்கை சுமக்கிறதுனாலயோ, மூட்டை தூக்குறதுனாலயோ வருகின்ற பிரச்சனை கிடையாது. இது ஒரு இது அதிகப்படுத்துகின்ற காரணமா இருக்குமே தவிர அடிப்படை காரணத்தை நாம் தீர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். செய்யலாமா?